இது ஆழ்வாநேரி குளம். ஏதோ இரநூத்தி முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் மழை அதிகம் திருநெல்வேலியிலன்னாங்க. இந்த குளம் ஒன்றுமே இல்லை, தண்ணியே இல்லை, ஏறக்குறைய தண்ணி வரத்தே இல்லையே. ஸோ அடித்த வெயிலுக்கு எல்லாமே காணாமல் போயிட்டு. இது ஆழ்வாநேரி, அதாவது மூலக்கரைப்பட்டி போகிற பாதையில் உள்ள ஒரு சிறிய கிராமம். இதில் ஒரு இந்த வீட்டு மனை, இந்த ஒரு மூணு சென்ட் இடம் தான். இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது மேற்கே கிழக்கு தான். அதனால் வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இல்லை, அவங்க கண்டுபிடிச்ச ஏரியா.
இது நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. நானூறு அடிக்குள்ளே தண்ணீர் இருக்கா இல்லையா, இருந்தால் எத்தனை அடி ஆழத்தில் எவ்வளோ தண்ணி இருக்குங்கிறது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சிடும்.
தோட்ட திருப்பம் இருக்கும்.
இது இடத்தினுடைய மேற்கு பகுதியில் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன். நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் வடகிழக்கு மூலையில் ஒரு ரெண்டரை மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நாற்பது நாற்பத்தஞ்சு அடி கீழே ஃபுல்லாக கடின பாறையாக தான் காட்டுது. கீழே ஒரு பாறை முறிவு வருது. அது ரொம்ப ரொம்ப சுமாரான முறிவு. அதில் நாலரை இன்ச்சு இருக்க வச்சு போர்வெல் போடும்போது புகை அடங்கினாலே பெரிய வெற்றி. இருபது அடி இருபத்தஞ்சி அல்லது முப்பது அடிக்கெல்லாம் கண்டிப்பாக பிவிசி கேசிங் போய் பெறக்கூடாது. மேலே உள்ள கசிவு ரொம்ப முக்கியம். ஏறக்குறைய தண்ணி இல்லை அப்படின்னு மாதிரி வருது முதல் ரிப்போர்ட்டு. இந்த ரெண்டாவது ஸ்கேன் அதை விட பெட்டராக இருக்கான்னு பார்க்கலாம். இந்த ஏரியா எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லை. உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் அப்படியே கிடைக்கும்.
நம்ம மானூர் பார்த்தது எவ்வளோ தண்ணி வந்துச்சு அவங்களுக்கு? மோட்டர் இறக்கிட்டாங்களா?
மோட்ரு வச்சு இது பண்ணிட்டாங்க.
எல்லாம் கனெக்ஷன் கொடுத்தாங்க.
ஆமாம், அந்த வழிபாதையில் பார்த்தீங்கல்ல, அங்கே தான் படுத்துருக்கோம்.
ஆமாம், மூணு பாயிண்ட் ஏதோ கொடுத்தோம்ல.
வழிபாதை ஒன்று, அங்கே கொஞ்சம் அந்த ரூமுக்கு நேராக பார்த்தேன்.
ஆ ஆமாம், அவங்க ஒன்றும் போர்வெல் போட்ட ரிசல்ட்டு சொல்லலை.
அப்படியா?
நானும் அந்த பக்கம் பல தடவை போகும்போது கவனித்தேன், ஏதோ போர் போட்டிருக்காங்க, மோட்ரு மாட்டின மாதிரியும் தெரியல எனக்கு வெளியிருந்து பார்க்கும்போது.
ம். சரி, நல்லா தண்ணியா
ஆலங்குளம் தென்காசி போனால் இப்போ டவுனுக்குள்ளே கூடி போய் கஷ்டப்படுறது கிடையாது.
அது தோட்டத்தில் தோட்டத்தில் போடலை.
ஆ ஓ, இந்த சைடு.
அந்த ஃபேக்ட்ரி இருக்குல்ல, சுண்ணாம்பு ஃபேக்ட்ரி, அந்த இதில் போட்டோம்.
ஆமாம், ஆ அங்கே போட்டாங்களோ? சரி சரி சரி, அங்கே இந்த சைடு போட்டிருக்காங்களா? ரோட்டுக்கு தென்புறம்.
ஆ,
வெரி குட். ஆமாம், அங்கே ஒரு ஸ்கேனாக ரெண்டு ஸ்கேனாக பார்த்தோம்ல, ரெண்டு பார்த்தோம்.
ரெண்டு பார்த்தோம்.
வெரி குட். அங்கே தான் போட்டிருக்காங்களா? இப்போ ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பாயிண்டே ஒன்றும் அமையலை. முதல் ஸ்கேன்லேயாவது ஒரு அடையாளம் வைக்கணும்னு தோணுச்சு. ஏதோ ஒரு ஈரப்பதம், ஈரம் வரலாம் அல்லது புகையாக போகலாம். ஆனால் மேற்கு புறம் பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு சிம்டமும் இல்லை. ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக கடின பாறை. பொதுவாக அந்த ஏரியாவே மிக மிக கடினமான பாறையால் ஆனது. மேலே நாற்பது அதிகப்படி எண்பது அடிக்குள்ளே வரக்கூடிய ஈரம் ஈரப்பதம் தான். இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒன்றும் அடையாளமே வைக்கல.